ಮೈಸೂರು ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಮಾಂಸ ಎಲ್ಲ ಕಿತ್ತುಬಿಟ್ಟಿತ್ತು ಇದೆಲ್ಲ.
ಏನಾಗಿತ್ತಣ್ಣ? ಹಾ, ತುಂಬಾ ತುಂಬಾ ಏನಾದ್ರು
Can I see it please?
ಹಾಂ, ಎಲ್ಲ
ಒಂದೇ ಒಂದ್ ಒಂದೇ ಸತಿ ಮಾರ್ಕ್ ಏನಾದ್ರು ತೋರಿಸ್ತೀರಾ?
உள்ள வந்துருங்க.
ಅದು ಸಹಾಯ ಮಾಡೋದಾ ನಿಮಗೆ?
ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಚಾರ್ಜ್ ಎಲ್ಲ ಒಂದೂವರೆ ಲಕ್ಷ ಆಯಿತು.
ಅವರೇ ಎಲ್ಲ
ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಚಾರ್ಜ್ ಎಲ್ಲ ವಾ ಎಲ್ಲ ಹೊಡೆದು
ஓ, இது என்ன? இது பஞ்சாவா?
ಸ್ಟಿಚಿಂಗ್ ಸ್ಟಿಚಿಂಗ್
ஓ, இது ஸ்டிச்சிங். அது என்ன பண்ணிச்சு? வந்துருங்க, லைட் பத்தல.
ಹ್ಞೂ ಹೊಟ್ಟೆಗೆ ಮತ್ತು ಕತ್ತು ಬಾಯಾಗ ಬಿಡಬಾರ್ದು ಅದನ್ನು.
ஆ நான்
ಮೇನ್
ಹಾಂ, ಮೇನ್ ಪಾಯಿಂಟು ಇಲ್ಲಿಗ ಬಾಯಾಗ.
ನಿಮಗೇನು ಚಿಂತೆ, உங்களுக்காண்டி இருந்தது.
ஆ thank you. எத்தனை வருஷமாக இங்கே வேலை பண்ணுறீங்க?
ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு.
ಈ ರೂಟಲ್ಲಿ ಓಡಿಸ್ಬೇಕಾರೆ tiger ನೋಡಿರ್ತಾರಲ್ಲ ಸುಮಾರು ಸಲ.
ನೋಡಿವಿ ಸರ್, ಫಸ್ಟ್ ಟರ್ನಿಂಗ್ ಅದಲ್ಲ, ಅಲ್ಲೇ ಸಿಕ್ಕಿತ್ತು.
ಹೌದಾ? ಓಕೆ. ಅಬ್ಬಾ ಅಬ್ಬಾ.
ಜಸ್ಟ್ ಇಷ್ಟಿಲ್ಲೇ.
ಶೋ. ಹಾಂ.
ಇವರೆಲ್ಲ ಡೋರಲ್ಲಿ ನಿಂತರು, ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ಡೋರ್ ಹಾಕ್ಬಿಡೋದು. ಅದು
பயம் ಇಲ್ವಾ? ಭಯ?
ಇತ್ತು ಭಯ ಎಲ್ಲ. ಅದು ಹೋಗಿ ನಿಂತು ಬಾಯಿ ಹಿಂಗೆ ಅಂತ ಬಿಡ್ತು ಬಾಯ್ನ.
ಹಾಂ.
ஆ.
மைசூர்லேருந்து ஊட்டி போகிற highway around eighty kilometres. Gundlupet பக்கத்தில் இருக்கிற இடம்தான் Himavad Gopalaswamy Betta. இது bandipur tiger ரிசர்வ்னுடைய கோர் ஃபாரஸ்ட் ஆகும். I would call it the jewel of Bandipura.
Smile ಬೇಕು.
Smile, smile. இந்த மலை நீங்கள் சொந்த கார்லாம் போக முடியாது. Private vehicles not allowed. Government bus தான். கார்த்தால பத்துலேருந்து சாயங்காலம் நாலரைக்குள்ளே, அதுக்கு மேலே அலௌட் கிடையாது. நாலரை லாஸ்ட் பஸ் மிஸ் பண்ணிங்கன்னா மலை மேலேயே புலிகரையாக வேண்டியது தான். மலை மேலே இருக்கிற கோவில் பேர் ஹிமவத் கோபாலசுவாமி டெம்பிள். ஹிமவத்னா கன்னடாவில் மிஸ்ட் லேடன், பனிமூடியான்னு அர்த்தம். ரொம்ப புத்திசாலித்தனமாக பேர் வச்சுருக்கிறாங்க. பார்த்தாலே பண்டாரத்துக்கே புரிய போகுது. இந்த கோவிலுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் வந்து ப்ரே பண்ணால் குழந்தை பிறக்குன்றது ஒரு ஐதீகம், நம்பிக்கை, எது வேணால் சொல்லுங்கள். ஆனால் ஒன்று ஒண்டி சொல்லாதீங்க, குழந்தை பாக்கியம் பிறந்த அப்புறம் தெரியும் பாக்கியமா லேக்கியமான்னு. தரமட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. நிச்சயமாக குளிராக தான் இருக்கும் மேலே போக போக. நீங்கள் பண்டிபுராவில் tiger ரிசர்வில் போயிட்டு சஃபாரி எடுக்கிறதுக்கு பதில் இதில் ஒரு இருபது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு அப் அண்ட் டவுன் ஒரு மூணு ட்ரிப்பு போனீங்கன்னு வச்சுக்கோங்க. புலி, சிறுத்தை, கரடி, யானை கேரண்டி பார்க்குறது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. பனி மழை இல்லாத நாள் அது கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் அது இல்லாத நாள் இருந்தால் உங்களுக்கு கேரண்டியாக பார்க்கலாம். ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சாவது வருஷத்தில் இந்த கோவிலை ஒரு ஹொய்ஸ்லா டைனாஸ்டி ராஜா சோலா பல்லலா அவர் தான் கட்டினார். அஃப்கோர்ஸ் டெடிகேட்டட் டு krishna, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, காக்காவை பற்றி ஒரு கதை இருக்குது. என்னன்னா, இங்கே இருக்கிற ஒரு மர்ம தடாகத்தில் ஒரு காக்கா தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அது அன்ன பறவையாக மாறி போச்சு. ஐ தோடா நான் கதை சொல்கிறேன் அப்படின்னு தோணலாம் உனக்கு. ஆனால் அது கிடையாது. நிஜமாகவே இன்னி வரைக்கும் நான் காக்காவை இங்கே பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் ஒரு பத்து வாட்டி வந்திருக்கலாம், ஆனால் ஒரு வாட்டி கூட காக்காவை பார்க்கல. அப்போது எல்லாமே அன்ன பறவை தானான்னு கேட்கலாம். இந்த நக்கல் வேணாம், அதுவும் காணும். After all it's legend, right? நீங்கள் இந்த சீனரியை பார்த்து அனுபவிச்சுன்னு இருக்க சொல்ல நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது இது காக்காவை பற்றின கதை கிடையாது. இதில் வேறு ஒரு கதை இருக்குது, ராமுன்ற ஒரு ஃபாரஸ்ட் கார்டை பற்றி. அவருக்கு என்ன நடந்ததுன்றதை அவர் வாயிலே கேட்போம்.
ஃபாரஸ்ட் கார்டு ராமுவை அட்டாக் பண்ண அப்புறம் இன்னும் ரெண்டு பேரை கொன்னுருச்சு அந்த புலி. ராமுனுடைய வீரத்தை பாராட்டி அந்த புலிக்கு ராமுன்னே பேர் வச்சுட்டாங்க. ராமுன்ற அந்த புலியை நீங்கள் பன்னார்கட்டா நேஷ்னல் பார்க் போனீங்கன்னா இன்றைக்கும் எதிரியோட பேரை அவமானத்தோட சுமந்துண்டு வாழற அவல நிலையை பார்க்கலாம். ஆனால் இந்த கதை அதை பற்றி இல்லை, இது ராமுவை பற்றி. வாங்க ராமுக்கிட்டே அந்த கதையை கேட்போம்.
ತಮಿಳಲ್ಲಿ, ಇನ್ನು ಮಿಕ್ಕಿದ್ದು ಕ- ಕನ್ನಡದಲ್ಲಿ.
ராமு சிவகுமார்.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
ಹಾಂ, ಅದೇ ಶಿವಕುಮಾರ್.
ஓகே ஓகே நாங்கள் புலி பார்க்கலான்னு வந்தோம்.
ಹ್ಞೂ
கோயிலுக்கு வந்துட்டு புலி எதுனா தெரியுமான்னு. புலி எதுவும் தெரியல.
தெரியல.
ரக்ஷித் சொன்னார் இன்னொரு புலி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு வந்தார் கோவிலேருந்து.
ಹ್ಞೂ
ಕನ್ನಡದಲ್ಲಿ ಅಂದರೆ ಕನ್ನಡದಲ್ಲೇ ಹೇಳಿ ಅಣ್ಣ, ಏನಾಯ್ತು ಇನ್ಸಿಡೆಂಟ್ ಅಂತ.
ஆ இல்லை இல்லை மாஸ்க் எடுத்துருங்க, புலி மாஸ்க் போடாது.
ನಾವು ಹ್ಞೂ
<laughs> ನೀವೇ ಹುಲಿ, ಹುಲಿ ಹುಲಿ ಫೈಟ್ ಮಾಡಿದ್ರ ಅಂದ್ರೆ ನೀವೇ ಹುಲಿ ಅಂತಿದಾರೆ ಅವರು.
ಹಂಗೆ ಜಮೀನು ಪಟ್ಟ ಲ್ಯಾಂಡಿಗೆ போயிருந்தாங்க.
ஆ இல்லை இல்லை கன்னடா க கன்னடாலே பேசுங்க.
ಹಾಂ, ಜಮೀನಿಗೆ ಹೋಗಿತ್ತು.
ஆ
ಹಾ
ಜಮೀನಿಗೆ ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ನಮಗೆ ಇನ್ಫಾರ್ಮ್ ಆಯಿತು ಫಾರೆಸ್ಟ್ ಆಫೀಸಿಂದ, ಕಾಡೊಳಗೆ ಇದು ಜಮೀನಿಗೆ ಹೋಗಿದೆ ಹುಲಿ, ಅದನ್ನು ಕಾಡು ಕಡೆ ಹೆಂಗ್ಯಾರು ಮಾಡಿ ಸಂಚು ಮಾಡಬೇಕು ಅಂಥೇಳಿ.
ಹಾ ಹ್ಮ್ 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 ಎಲ್ಲಿ, ಮೇಲ್ಕಮ್ಮನಹಳ್ಳಿ ಹತ್ರನಾ?
ಮೇಲ್ಕಮಳ್ಳಿ, ಮೇಲ್ಕಮಳ್ಳಿ ಅಲ್ಲ, ಅಂಗ್ಳ ಅಂತಿದೆ, ಅಂಗ್ಳದ ಹತ್ರ ಅಂಗ್ಳದ ಹತ್ರ ಹಂಗೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಹಂಗೆ ಸಾಹೇಬ್ರಿಗೂ ಗೊತ್ತಾಗಿತ್ತು ಫಸ್ಟೇ.
ಅಂಗಳ, ಹಾ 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 ಹ್ಮ್
ಸಾಹೇಬರು ನಮ್ಮನ್ನೆಲ್ಲನೂ ಸಿಬ್ಬಂದಿಗಳನ್ನೆಲ್ಲ ಕರ್ಕೊಂಡು ಅಲ್ಲಿ ಹೋದರು.
ಹಾ ಹ್ಮ್
ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ಅಲ್ಲಿ ಹುಲಿ ಇತ್ತು.
ಹ್ಮ್
ಕೆಲವು ರೈತರುಗಳು ಸುಮ್ಮ ಸುಮ್ಮನೆ ಸುಳ್ಳು ಸುಳ್ಳು ಹೇಳಿ ಹುಲಿ ಅದ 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 ಹಣ ಅದ ಅಂತಿದ್ರು.
ಹಾ ಹಾ
ನಾವು ಅವತ್ತು ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ಹುಲಿ ಇತ್ತು. ನಾವು ಸುಮಾರು ಒಂದು ಅರ್ಧ ಮುಕ್ಕಾಲು ಕಿಲೋಮೀಟ್ರ್ ಓಡಿಸ್ಕೊಂಡು ಬಂದವು.
ಹಾ ಹಾ ಓಡಿಸ್ಕೊಂಡಂದ್ರೆ ಹೆಂಗ್ ಓಡಿಸಿದ್ರಿ?
ಬರಬೇಕಾದ್ರೆ ಮು
ಅದು ಪಟಾಕಿ ಗಿಟಾಕಿ ಹೊಡೆದ್ರ?
ಪಟಾಕಿ ಸೌಂಡ್ ಮಾಡಿ ಅದು ಮುಂದೆ ಮುಂದೆ ಹೋಗ್ತಿತ್ತು.
ಹಾ ಹಾ
ನಾವು ಅದ್ರ ಹಿಂದೆ ಸರ್ಚ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ ನಡ್ಕೊಂಡು ನಡ್ಕೊಂಡು ಬರ್ತಿದ್ವು.
ಹಾ ನಡ್ಕೊಂಡು? ಹಾ
ಹಿಂದ್ಗಿಂದ ಇಂದ ಸಾಹೇಬ್ರು ಜೀಪ್ಗಳೆಲ್ಲ ಬರ್ತಿದ್ವು.
ಹಾ
ಆಗ ಸರಿ, ಅಲ್ಲೊಂದು ಸಣ್ಣ ಪೊದೆ ಸಿಕ್ತು.
ಹಾ
ಪೊದೆ ಸಿಕ್ಕಿದ್ಲೆ ಅಲ್ಲಿ ಅವಂತ್ಕೊಬಿಡ್ತು.
ಹಾ ಹಾ
ನಾವು ಅದು ಅಂದ್ಕ ಅವಂತ್ಕೊಂಡಿರೋದು ಕಂಡಿಲ್ಲ, ಮೂವ್ ಆಗದ ಅಂತ ನಾವು ನಮ್ಮ ಇದು ಮೂವ್ ಆಗೋದಲ್ಲ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನಾವು ಹಂಗೆ ಹೋಗ್ತಿದ್ವಲ್ಲ, ಅದು ಅಲ್ಲೇ ಅವಂತ್ಕೊಬಿಟ್ಟಿತ್ತು.
ಶೋ ಹಾ ಹಾ ವಾ ಹಾ
ಅವಂತ್ಕೊಂಡಿದ್ದು ಸಡನ್ನಾಗಿ ನಾನು ಹಂಗೆ ಮುಂದೆ ಹೋಗ್ತಿದ್ದೆ, ನನ್ನಿಂದ ಇಬ್ಬರು ಬರ್ತಿರು.
ಹಾ
ಇನ್ನು ಜೀಪೆಲ್ಲ ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ಅಂತರವಾಗಿ ಬರ್ತಿದೆ ಜೀಪು, ಒಂದು ನೂರು ಮೀಟ್ರ್ ಐವತ್ತು ನೂರು ಮೀಟ್ರು ನೂರೈವತ್ತು ಮೀಟ್ರ್ ಹಿಂದೆ ಇದೆ ಜೀಪ್ಗಳು.
ಹ್ಮ್ ಹ್ಮ್
ಆಗ ನನ್ನ ಅಲ್ಲಿ ನೋಡಿದ್ದೆ ಒಂದೇ ಸಾರಿ ಜಂಪ್ ಮಾಡಿದ್ದು ಇಲ್ಲಿಗೆ ಕತ್ತಿಗೆ ಕುತ್ತಿಗೆಗೆ.
ಕುತ್ತಿಗೆಗೆ ಅಂದ್ರೆ ಬಾಯ್ ಹಾಕಕ್ ಹೋಯ್ತಾ ಅಥವಾ ಕೈ?
ಬಾಯ ಬಾಯಾಕಂದ್ರೆ ಒಂದೇ ಸಾರಿ ಜಂಪ್ ಮಾಡ್ತು ಹಿಂಗಿತ್ತಲ್ಲ, ನಾನು ಅದು ನೋಡಿಲ್ಲ, ಹಿಂಗೆ ಹೋಗ್ತಿದ್ದೆ ನಾನು.
ವಾ. ಹಾ ಹಾ. ಹಾ.
ನನ್ನ ಮುಂದೆ ಇಬ್ಬರು ಹೊಂಟಾಗಿದ್ರು, ಅಲ್ಲಿ ಪಾಸಾಗಿದ್ರು, ಅವ್ರಿಗೆ ಜಂಪ್ ಮಾಡಿಲ್ಲ.
ಹಾ. ಶೋ.
ಅಲ್ಲಿತ್ತು ಅದು. ನಾನು ಹಿಂಗೆ ನೋಡ್ಬಿಟ್ಟು ಗನ್ ಇಟ್ಕೊಂಡು ಈ ಕೈಲಿ ಹಿಂಗೆ ಹೋಗ್ತಿದ್ನಲ್ಲ, ಅಲ್ಲಿಂದ ಜಂಪ್ ಮಾಡ್ಬಿಡ್ತು.
ಹಾ. ಹಾ.
ಅಲ್ಲಿ ಗರ್ಜನೆ ಮಾಡ್ದೆ ಹಿಂಗೆ ತಿರುಗಿ ನೋಡಿದೆ ಅಷ್ಟೇ, ಅಷ್ಟಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ಬಂತು ಹುಲಿ.
ಹಾ. ಅಬ್ಬಾ. ಹಾ. ಒಳ್ಳೆ ಸೈಜ್ ಇತ್ತಾ ಮೇಲಾ?
ಹಾಗೆ ಹಾಂ ಭಾಳ ಸೈಜ್ ಇತ್ತು.
ಹಾ.
ಆಗ ಅವಾಗ ಇನ್ನು ನಾ ಇಲ್ಲಿ ಹಿಡಿದು ಬಿಡ್ತಲ್ಲ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಈಗ ಅನ್ನಲ್ಲ ಕೈ ಇಲ್ಲಿ ಲಾಕ್ ಆಗ್ಬಿಡ್ತು, ಇಲ್ಲಿ ಕಚ್ಚಿ ಆಡ್ಬಿಡ್ತು.
ಓ ಹಾ ಹಾ. ಅರ್ಧ ಓಡೋಯ್ತದು.
ಹಾಂ ಹಾಂ ಓಡಾಯ್ತು. ಎಲ್ಲ ಇಕ್ಕಿ ಎಲ್ಲ ಕಿರ್ಚ್ಬಿಟ್ರಲ್ಲ, ಎಲ್ಲ ಗಲಾಟೆ ಮಾಡೋಕೆ ಶುರು ಮಾಡಿಬಿಟ್ರಲ್ಲ.
ಶೋ.
ಸುಮಾರು ಜನ ಇದ್ದರು, ಪಬ್ಲಿಕ್ ಇದ್ದರು.
ಹಾ ಹಾ. ಅಬ್ಬಾ. ಹಾ.
ಅಂದರೆ ನಾವು ಫಾರೆಸ್ಟ್ನವರೇ ಮುಂದೆ ಇದ್ದು, ಪಬ್ಲಿಕ್ಕೆಲ್ಲ ರೈತರೆಲ್ಲ ಹಿಂದೆ ಇದ್ದರು.
ಹ್ಮ್.
ಎಲ್ಲ ಗಲಾಟೆ ಮಾಡ್ತಲೇ ಬಿಟ್ರು, ಗಾಶ ಬಂತು. ಆಗ ಅದೇ ಮೊಕ್ಕನ್ನ ಮೈಸೂರು ಹಾಕೋದೆ
ஆ,
ಕಣ್ಣಲ್ಲಿ ಕಣ್ಣಿಟ್ಟು ನೋಡಿದ್ದೀರಾ ನೀವು ಹುಲಿನ?
ಅಂದ್ಬಿಟ್ಟು. ಹಾಂ ಹಾಂ
இன்ஜுரிஸ் எதுனா இருக்குதா உங்களுக்கு?
ಹಾಗೆ ನಮ್ಮ ಮೈಸೂರು ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಮಾಂಸ ಎಲ್ಲ ಕಿತ್ತುಬಿಟ್ಟಿತ್ತು ಇದೆಲ್ಲ.
ಏನಾಗಿತ್ತಣ್ಣ? ಹಾ, ತುಂಬಾ ತುಂಬಾ ಏನಾದ್ರು
Can I see it please?
ಹ್ಞೂ ಎಲ್ಲ.
ಒಂದೇ ಒಂದ್ ಒಂದೇ ಸತಿ ಮಾರ್ಕ್ ಏನಾದ್ರು ತೋರಿಸ್ತೀರಾ?
உள்ளே வந்துருங்க.
ಹ್ಞೂ
எவ்வளோ நாள் ஆச்சு ரிகவர் ஆகிறதுக்கு?
ಮೂರು ವರ್ಷ ಆಚೆ.
ஒன் இயரா?
ಹ್ಞೂ ಒನ್ ಇಯರ್.
ஆ.
ಹ್ಞೂ
ಅಣ್ಣ, ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟಿಂದ ಏನಾದ್ರು ಸಹಾಯ ಮಾಡಿದ್ರಾ ನಿಮಗೆ?
ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಚಾರ್ಜ್ ಎಲ್ಲ ಒಂದೂವರೆ ಲಕ್ಷ ಆಯಿತು. ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಚಾರ್ಜ್ ಎಲ್ಲ
ಅವರೇ ಎಲ್ಲ?
ஓ,
ವಾ.
ಎಲ್ಲ ಹೊಡೆದು.
இது என்ன இது பஞ்சாவா?
ಟ್ರಿಚಿಂಗ್ ಟ್ರಿಚಿಂಗ್
ஓ, இது ஸ்டிச்சிங். அது என்ன பண்ணிச்சு? ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுருச்சு.
ಹಾಂ ಕ್ರಾಚ್ பண்ணது ಇದೆಲ್ಲ ಫುಲ್
ಈಗ ಸ್ಕ್ರ್ಯಾಚ್ ಎಲ್ಲ
ஓ ஓ,
ಓಪನ್ ಆಗಿರ್ತಿದೆ.
ಡೈರೆಕ್ಟ್ ಅಣ್ಣ ಬಾಯ್
இது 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 மவுத்தா?
ಹಾಂ ಹಾಂ
ಹಾಕಿದ್ದೀರಿ ತಾನೆ?
இது வாயில் வாயால் பிடிச்சிருக்கு.
ಮಾಂಸ ಹಾಂ ಬಾಯಲ್ಲೆಲ್ಲ பிடிச்சிட்டு ಹಿಂಗೆ ಮಾ ಇಲ್ಲಿಂದ ಮಾಂಸ ತೆಗೆದು ಹಾಕಿ ಇದನ್ನು ಸ್ಟಿಚ್ ಮಾಡಿದ್ರು, ಸರ್ಜರಿಂಗ್ ಮಾಡಿದ್ರು.
ஆ ஆ, ஃப்ளஷ். ஓகே ஓகே. வேறு எங்கே எந்த இன்ஜுரியும் இல்லை, இது ஒன்று தான்.
ಎಲ್ಲ ಇಲ್ಲಿಗಂಟು ಇಲ್ಲಿಗಂಟು ಇಲ್ಲ, ಇಲ್ಲೆಲ್ಲ ಹೊಡೆದಿತ್ತು ಕಾಲೆಲ್ಲ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಹೊಡೆದಿತ್ತು.
அங்கே எப்படி ஆச்சு?
ಹಿಂದು ಕಾಲು ಹಿಂದೆ ಹಿಂದ್ಗಡೆ ಕಾಲಲ್ಲಿ ತಬ್ಬಿಟ್ಟಿತ್ತು ಇದು.
ಅಯ್ಯೋ,
Rare rare
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ
rear legs were there.
okay. Hind legs were
It it went it went for the neck,
ಹಾಂ ಹಾಂ
okay
but it he he did this and it
ಎಲ್ಲ ಇಲ್ಲೊಂದು ಸ್ವಲ್ಪ ಇಲ್ಲ ಎಲ್ಲ
okay yeah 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 he try to block it.
came.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಇಲ್ಲೆಲ್ಲ ಒಂದು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಏಟಾಗಿ ಸಣ್ಣ ಪುಟ್ಟ ಏಟುಗಳು.
So it went for the tricep. Hmm. But department ಅವರೆಲ್ಲ ನೀಟಾಗಿ ನೋಡ್ಕೊಂಡಿದ್ದಾರ?
ಹ್ಞೂ ಹಾಸ್ಪಿಟ್ಲ್ ಚಾರ್ಜ್ ಎಲ್ಲ ಅವರೇ ಫುಲ್ ಕೊಟ್ಟು.
ನೋಡ್ದ. ಹಾಂ.
ಹ್ಞೂ ನಾನೇನು ಒಂದು ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟು.
Salary
ಮತ್ತೆ ಅಷ್ಟು ವರ್ಷ, ಒಂದು ವರ್ಷ ಫುಲ್ ಕೆಲಸ ಇರಲಿಲ್ವಾ ಅವಾಗ? ಸ- ಸಂಬಳ ಎಲ್ಲ ಮೂರು ತಿಂಗಳು ಮಾತ್ರ.
ಒಂದು ವರ್ಷ ಎಲ್ಲ ಮೂರು ತಿಂಗಳು ಮೂರು ತಿಂಗಳು ಆಮೇಲೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ, ಡ್ಯೂಟಿಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ.
ಆಮೇಲೆ ಡಿಪ ಡ್ಯೂಟಿಗೆ ಬಂದ್ರಾ?
ಮೂರು ತಿಂಗಳು ರೆಸ್ಟ್ ಇತ್ತು ಅಷ್ಟೇ.
இங்கேயே தான் நடந்தது இது.
ಹಾಂ ಹಂಗೆ. ಹಾಂ
ಎಷ್ಟು ವರ್ಷ ಆಯ್ತು ನಾನು?
திருப்பி இங்கேயே வந்திருக்கீங்க நீங்கள், பயம் இல்லை?
ಹಾಂ ಅಲ್ಲಿ ಕೀಳುಗಡೆ ಇದ್ದೆ ಹಿರಿಕೆರೆ ಬೀಟಲ್ಲಿ.
ஆ ஆ.
ಹಾಂ
ಅಲ್ಲಿಂದ ಹುಲಿ ಸೈಟಿಂಗ್ ಆದಮೇಲೆ ಇಲ್ಲಿಗೆ ಹಾಕ್ಬಿಟ್ಟೆ.
இப்போது அந்த இன்சிடெண்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தி ஆச்சா இல்லை ஃபியர் ஜாஸ்தி ஆச்சா?
ಹ್ಞೂ ಧೈರ್ಯ ಜಾಸ್ತಿ ಆಯಿತು
ஆ,
ಹಾಂ
ನನಗೇನು. ಕಾಲು ಮತ್ತೆ ಹೊಟ್ಟೆ ಇಲ್ಲಿಗೆ ಬಾಯಾಕಕ್ಕೆ ಬಿಡಬಾರ್ದು ಅದನ್ನು.
ಹಾಂ. ಬಿಡಬಾರ್ದು, ಹೌದೌದು.
ಬೇರೆ ಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಕಾಲು ತಿನ್ಕೊಂಟಾಗಲಿ.
இருங்க, இப்படி வந்துருங்க, லைட் பத்தலை.
ಹ್ಞೂ
ஆ நான்
ಹಾಂ.
ಹೊಟ್ಟೆಗೆ ಮತ್ತು ಕತ್ತು ಬಾಯಾಕಕ್ಕೆ ಬಿಡಬಾರ್ದು ಅದನ್ನು.
ಭಯ ಮೇನ್.
ಹಾಂ ಮೇನ್ ಪಾಯಿಂಟು ಇಲ್ಲಿಗೆ ಬಾಯಾಗ ಬಗೆಯಕ್ಕೆ ಬಿಡಬಾರ್ದು. ಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಕೈಯ ಒಂದು ಕಾಲ ತಿನ್ಕೊಂಡಾಗಲಿ ಅನ್ನೋ ಒಂದು ಧೈರ್ಯ ಬಂತು ಅಷ್ಟೆ.
ஆ, எவ்வளோ ஏஜ் உங்களுக்கு?
ನನಗೆ ಐವತ್ತು.
ஸோ ஃபார்ட்டி நைன் ஆச்சு ஒன் இயர் பேக்.
ಹ್ಞೂ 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 ಒಂದು ವರ್ಷ ಆಯಿತು.
ಒಂದು ವರ್ಷ ಆಯ್ತಾ ಅಣ್ಣ?
வேறு யாருக்கான ப்ராப்ளம் ஆயிருக்கா இங்கே tiger அட்டாக்?
ನನಗಾದ್ಮೇಲೆ ಅದೇ ಹುಲಿ ಇಬ್ಬರನ್ನ ತಿಂದುಬಿಡ್ತು.
ಹಾಂ, he did two.
public ಅದನ್ನು ಹಿಡಿದು ಅದೆಲ್ಲ ಏನು ಸಾವ್ಕಾರ ಏನೆಲ್ಲ ಎಲ್ಲ ಬಡ ಫ್ಯಾಮಿಲಿ, ಕೂಲಿಕಾರರು, ಕೂಲಿ ಮಾಡೋರು, ಕೂಲಿಕಾರರು.
ஆ அது குட். பட் உங்களை இந்த மாதிரி பார்த்தப்ப அவங்களுக்கு பயமா இல்லையா?
ಭಯ ಆಯಿತು.
ரிகவர் ஆவீங்க அந்த வந்துருச்சு.
ಹಾಂ, ರಿಕವರ್ ಆದಮೇಲೆ ಧೈರ್ಯ ಬಂತು.
ஓகே.
ಹಾಂ,
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ನನಗೆ ரெண்டு பையன், ஒரு இருபத்தஞ்சி, ஒரு ஆளுக்கு இருபது, பதினெட்டு பதினெட்டு.
எவ்வளோ வயசு? எவ்வளோ வயசு? அவங்க என்ன வேலை என்ன வேலை பண்ணுறாரு?
அவன் படிச்சுட்டு இருக்கே, எவ் எவ்வளோ போயிட்டில்ல, ஒಬ್ಬ படிச்சுட்டு இருக்கு.
ஆ அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடச்சா நீங்கள் ஓகேவா? உங்களுக்கு ஓகேவா?
ஓகே, ಹಿಂಗೆ கிடைக்குதில்லಲ್ಲ,
ஏன் கிடைக்காதுங்க? நீங்களே வேலை பண்ணுறீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்காதா? எக்ஸ்ட்ரீம் ரிஸ்க் எடுத்திருக்கீங்க லைஃப்பில்.
கிடைக்கல. ಅವರೆಲ್ಲ படிச்சுட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ ஜமீனில் வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ இது இது பர்மனெண்ட் ஜாப் கிடைக்காதா உங்களுக்கு? டெம்ப் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வாட்சர் அந்த மாதிரி.
டெம்ப்ளவரி டெம்ப்ளவரி இருக்குது, வேண்டான்னு சொல்லிட்டேன் நான்.
ஆ இருக்குது. நல்ல யோசனை, குட் திங்.
ம் ம் நான் படிச்சுட்டு இல்லை, அவர் படிச்சுட்டு இருக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
படிச்சுட்டு இப்போது டெம்ப்ரவரி வேலை படிச்சிருந்தா சரியாக இல்லை.
சிட்டிக்கு போட்டு சொல்லுங்கள். நோ குட், நோ குட். சிட்டிக்கு போக சொல்லுங்கள், நல்ல ஜாப்ஸ் இருக்குது. ம் thank you.
அதான் அதான் thank you.
ஆ
மூணு நாளுக்கு ஒரு ஒரு உளி எங்கே எங்கே பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ
ஆ மூணு நாள் ஆச்சு. இப்போ வண்டியிலே போயிருந்தேன், லாஸ்ட் வண்டியில் போயிருவோம். அங்கே கட்டடம் இருக்குதுல்ல இந்த சைட்லேயே ரோட்டு மேலே, அங்கே படுத்துருக்குறாங்க.
ஆ ஆ லாஸ்ட் டைம் எப்போ பார்த்தீங்க? இப்போ
ஒரு மூணு நாள் ஆச்சு.
மூணு எங்கே பார்த்தீங்க?
அங்கே கீழே இப்படின்னு போகிறத ஒன்று ஒன்னே கிராஸ் இருக்கிறதில்ல, ஒன்னே கிராஸு அப்படி அப்படியே பார்த்துருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. இங்கே நிறைய இருக்கா புலி?
நேற்று இப்போது leopard leopard பார்த்துருந்தேன், ரெண்டு லெப்போடும் இங்கே ரோட்டு மேலே.
கிராசிங் நேற்று எங்கே? ஆ இது இதே மாதிரி வெதரில்
ஆ ஆ இதே மாதிரி இல்லை, கொஞ்சம் கிளியர் இருக்குது.
கிளியர், கொஞ்சம் கிளியர். எது எந்த டைம்?
ஒரு மூணு மணி ஆச்சிரும்.
மூணு மணி.
ம்
ஸோ நாளைக்கு மூணு மணிக்கு வரலான்றீங்க.
ம் இல்லை, அதே அதே சமயக்கு வரல.
ஓகே, சான்ஸ் தான்.
ஆ ஒரு ஒரு திவசம் அங்கே பார்த்துருந்தேன்.
ம் ஓகே, பர்ஃபெக்ட்.
ம் புலி பானை எல்லாம் யானை எல்லாம் போ நல்லா எல்லாம் இருக்குது.
ஆ
பிடிச்சிட்டு இருந்தேன் யானை யானையெல்லாம் நம்மனை அந்த மாதிரி யானையெல்லாம் நமக்கு ஒன்றுமில்லை.
ஆ அண்ணா தம்பி.
ஆ அண்ணன் தம்பி மாதிரி யானைக்கெல்லாம் பயப்படாத பயப்படாது.
ஆ ஆ
இங்கே போயிருந்தா நான் இங்கே போயிடுவேன்.
ஆ
புலி மட்டும் பயம்,
ಅವ್ರಿಗೆ ಇನ್ನೂ ಬೆನ್ನೋದೇನೋ ಆ ಥರ ಬಿದ್ದಿದ್ದು, ಆ ಥರ
புலி, கரடி,
கரடி பயம்,
ಓಡಿಸ್ಕೊಬಂದು
ஆ
leopard கேட்டகரி எல்லாம் பயம் இருக்குது.
ನಮ್ಮ ಸ್ಕಿನ್ನು ಹೊರಗಡೆ ಹೋಗಿದ್ದಾವೆ.
ஆ
ஆ
ಎಲ್ಲಿ?
கேட்ஸ் எல்லாம் பயம்.
ஆ கேட்ஸ் எல்லாம் பயம் இருக்குது.
ಮಾಮೂಲಿ ಬೀಟ್ಗೆ ಹೋದಾಗ
ಓ, ಇಲ್ಲೂ ಬೀಟ್ಗೆ ಹೋಗ್ತಾರ?
யானையெல்லாம் ஏ இன்னும் ஒன்றும் இல்லை, அது அங்கேயே நின்றுருந்தா நான் இங்கே போயிடுவேன்,
ಹೋಗೋಕೆ ಶನಿವಾರ ಭಾನುವಾರ ಇಲ್ಲ, ಸೋಮವಾರ ಟು ಶುಕ್ರವಾರ ಮಾಡ್ತಾರೆ ಬಿ ಟಿ ಎಸ್
ஆ நீங்கள் பீட்டும் போவீங்களா?
ஒன்றும் கிடையாது. ஆ போங்களா நைட்டில் இல்லை,
நைட் பீட். ஆ
ಮಾರ್ನಿಂಗ್ ಬೀಟ್.
நைட்டு கஸ்து இருக்குது.
ஆ
elephant scaring ಗಸ್ತ್ ಇರ್ತದೆ ನೈಟ್ಲಿ, ಹಂಗೆ போயிடல ஜ வண்டிಲಿ.
ஆஹா ஆ ஏபிசி
பகல் மாத்திர காட்டுக்குள்ளே நடந்துட்டு போகிறோம்.
எவ்வளோ நேரம் பீட்டது?
ನಾವು ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு நடந்துட்டு போகிறோம்.
கிலோமீட்டர். ஓகே, சுற்றிட்டு வந்துடுவீங்க அந்த பக்கம்.
ಹಾಂ, சுற்றிட்டு வந்துடுறோம் கஸ்து.
ஓகே ஓகே.
ம்
ரெக்கார்ட் பண்ணுவீங்களா எதனா பார்த்தீங்கன்னா?
ಹಾಂ, ರೆಕಾರ್ಡ್ ಎಲ್ಲ mobile, G P S mobile government.
Oh perfect.
ಹಾಂ, M M sign mobile.
I see.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಆಫೀಸೇ ರೆಕಾರ್ಡ್ ಆಗಿರೋದು.
Fanta fantastic. Thank you. All right, thank you.
ಹ್ಞೂ ನಾವು ಕಾಟೆಲ್ಲ ಸುತ್ತಿರೋದು ಎಲ್ಲ ಹಂಗೆ போய் கொடுக்கணும். ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு ದಿವಸ ಪೆಟ್ರೋಲ್ கொடுக்கணும்.
அந்த காடு
ಇತರ ಕಿಲೋಮೀಟ್ರ್ ರೌಂಡ್ಸ್ ಹಾಕಿಟ್ಟಿರ್ತೀವಿ ಎಲ್ಲ.
ஆ ஓகே. எத்தனை பேர் இருக்கீங்க நீங்கள்?
ಯಾರೇ ನಾವು ನಾವು ஒரு ஒரு மூணு பேர் நாலு பேர் போகிறோம் காட்டுக்குள்ள.
ஆ மொத்தம் பெட்டாக்கு பெட்டாக்கு நாலு பேர், மூணு பேர்.
ಬೆಟ್ಟ மூணு பேர். ಹಾಂ, காட்டுக்குள்ளே போயிருந்தால் நாலு பேர் அஞ்சு பேர் போகிறோம்.
ஆ நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து போவீங்க.
ம்
என்ன எடுத்துகிட்டு போவீங்க? வெப்பன்ஸ்?
ನಮಗೆ ಗಣ್ಣೆ ವಾಕಿ.
ஆ கன்று இருக்கா?
ಹಾಂ, ಗಣ್ಣು இருக்குது.
என்ன கன்?
ಗಣ್ಣು ಹಂಗೆ ಗಾರ್ಡ್ இருக்குது, ಗಾರ್ಡ್ ಫಾರೆಸ್ಟ್ ಅವರು ಹಾಂ,
கன் பே ஆ அவர் எடுத்துகிட்டு வருவார். ஓகே. எப்போனா யூஸ் பண்ண வேண்டிய ரிஸ்க் வந்ததா? அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் வந்ததா?
ಇಲ್ಲ, ದೂರ ಕಂಡಲ್ಲೇ ஒரு சவுண்டு கவுண்ட் பண்ணிட்டா பட்டாக்கி பட்டாக்கி எடுத்துகிட்டு போகிறான்.
மேலே சுடுவீங்களா? ஆ ஓ பட்டாக்கி போடுவீங்க.
பட்டாக்கியில் சவுண்ட் பண்ணிட்டு ಹಾಂ ಹಾಂ சவுண்ட் பண்ணிவிட்டு என்னால் ஆனாகின கண்டாலும் வெளியில தூರದ ದೂರ ಕಂಡಾலும் ஒன்றும் பண்ணல.
ஓகே. ஆ
ಹಾಂ, வெளியில் கண்டாலே அர்த்தம் கண்டாலே ஒரு பட்டாக்கி கிட்டாக்கி அடிச்சுட்டு போயிடுவேன்.
ஆ I see.
ம் சவுண்ட் போட்டு அவ்வளோதான்.
Ah right. Okay, thank you.
Ah, thank you.
Thanks a lot once again.
Okay.
வாழ்த்துக்கள்.
ம்
டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில்.
ಹಾಂ ಹಾಂ
ஆ இதான் கோவில் மடப்பள்ளி.
ಹಾಂ ಹಾಂ
ஆ இது போகலாமா?
ಹಾಂ போகலாம்.
இது கிருஷ்ணதேவர் ராயர் காலத்துலேருந்து ஓகே அப்படியே தான் இருக்குது.
மெதுவா மெதுவா போகலாம். ம்
கோர்ஸ் மாடர்ன் அம்யூனிட்டிஸ்லாம் சேர்த்துருக்குறாங்க. அம்யூனிட்டிஸ்.
ಆಯ್ತಾ?
ಒಣಗಾರಿ ಹಂಗಾರೆ ಬರ್ತಾರೆ ಇದು ಸರ್.
ஆ பட்டர் வர்றாரா?
ಹಾಂ, ಹೊರ ಹೊರ.
ஓகே, வெயிட் பண்ணுறேன். இதுதான் பிரசாதம் எல்லாம் பண்ணுவாங்க. போன வாட்டி இங்கே தான் சாப்பிட்டேன் நான். இதே இடத்துல தான் கிருஷ்ணதேவராயர் காலத்துலேருந்து ஆயிரம் வருஷமாக எல்லாம் சாப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் மடப்பள்ளியா? ஆமாம். Ghost in the darkness. We were here roughly six years ago, here at the same place where um, uh, Krishna Devaraya sat there and uh, his uh, general sat here. Literally, we had the same place for it. And now Shivakumar is walking all over the place. Yeah, he has a nice smile. Prasadam.
பெருமா
ஓகே.
ನಿಮಗೇನು ಚಿತ್ತ உங்களுக்காண்டி இருந்தது
ஆ, thank you. தியானம் பிரசாதம். ಸ್ವಾಮಿ ಹೆಸರು ಹೆಸರು நாகப்பா
ನಾಗಪ್ಪ.
ತಮಿಳ್ ಬರ್ತದಣ್ಣ?
வாசு.
ತಮಿಳ್ ಬರುತ್ತಾ?
ஆ, கன்னடா கன்னடா ஓகே, கன்னடா ஓகே.
ಕನ್ನಡದೇನಾ?
எத்தனை வருஷமாக இங்கே வேலை பண்ணுறீங்க?
ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு.
அது இந்த கோவில் கட்டின இடம். நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க இங்கே?
பதினெட்டு.
பதினெட்டு வருஷமாக. Day and night. ஆ, இங்கே தான் இருப்பீங்க? இது உள்ளே தான் இருப்பீங்களா?
ಇಲ್ಲ, ಅವಳು ಕೊಯ್ಲು ಉಳ್ಳದು ಇವ್ರು ಸಾಪಾಡಾಕಿ ಅವನು ಉಳ್ಳದು.
கோயில் உள்ளையா? உள்ளே போயிட்டு ரிஸ்க் எதுவுமே இல்லையா?
ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
ஆனை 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 இருக்கா இங்கே?
ಆನೆ ಇರ್ಕೆ ಇದೆ.
ஆ, ஓ, இந்த டோரா?
ಹಾಂ, ಡೋರೆಲ್ಲ ಕುತ್ತಿ ಹಚ್ಚಿರ್ಕಿದ ಹಣ.
ಆನೆ ಗುದ್ದಿರೋದಣ್ಣ ಇದು?
ಹಾಂ, ಕೊಂಬಲ್ ಗುದ್ದಿರೋದು ಅಲ್ಲಿ ಇಲ್ಲ ಕೊಂಬು ಹೊಲ್ಸು.
ಓ, ಏನ್ ಪ್ರಸಾದ ಸ್ಮೆಲ್ ಬಂದಿದೆಯೇನೋ ಅದಕ್ಕೆ.
ಮಾಮೂಲಿ.
ಪ್ರಸಾದ ವಾಸನೆ ಬಂದು ಗುದ್ಬಿಟ್ಟಿದೆ.
ஓ, that's terrible.
Sir, ನೀವು ಈ ರೂಟಲ್ಲಿ ಬೇಜಾನ್ ಸತಿ tiger ನೋಡಿರ್ತೀರಲ್ಲ? ಈ ರೂಟಲ್ಲಿ ಓಡಿಸ್ಬೇಕಾರೆ tiger ನೋಡಿರ್ತೀರಲ್ಲ ಸುಮಾರು ಸಲ?
ನೋಡಿವಿ ಸರ್, ಈಗ ಒಂದು ಹದಿನೈದು ದಿನದಲ್ಲೇ ನೋಡ್ದವು.
ಹೌದಾ? ಹಾ ಹಾ ಹಾ
ಗುರುಗಳೆಲ್ಲ ಇದ್ರು, ಮುಂದೆನೇ ಕೂತಿರು. ಅವತ್ತು ಐದು ಕಾಲ ಐದು ಇಪ್ಪತ್ತಾಗಿತ್ತು, ಲೇಟ್ ಆಗಿತ್ತು ಅವತ್ತು.
ಹಾ ಹಾ
ಕೆಳಗಡೆ ಎರಡು ಎರಡು ಫಸ್ಟ್ ಟರ್ನಿಂಗ್ ಅದಲ್ಲ, ಅಲ್ಲೇ ಸಿಕ್ಕಿತ್ತು.
ಓಕೆ. ಅಪ್ಪ ಅಪ್ಪ ಶೋ.
ಜಸ್ಟ್ ಇಷ್ಟಿಲ್ಲೇ.
ಹಾಂ
ಇವರೆಲ್ಲ ಡೋರಲ್ಲಿ ನಿಂತಿರೋ, ಸ್ವಲ್ಪ ಮುಂದೆ ಡೋರಲ್ಲಿ ಹಾಕ್ಬಿಡೋದು. ಅದು
பயம் ಇಲ್ವಾ? ಭಯ?
ಇತ್ತು ಭಯ ಎಲ್ಲ. ಅದು ಹೋಗಿ ನಿಂತು ಬಾಯಿ ಹಿಂಗೆ ಅಂತ ಬಿಡ್ತು, ಬಾಯಿನ
ಎಲ್ಲ ಆನೆ ಇರ್ಕಿ ಆಣ
ಹಾಂ, சொன்னார். ஆ
ಬಾಯಿನ ಹಿಂಗೆ ಬಿಡ್ತು.
ಹಾಂ ಹಾಂ.
ஆ
ಆಮೇಲೆ ಒಳಗಡೆ ಹೊಟ್ಟೋಯ್ತು.
ஆ, நீங்களும் புலி ನೋಡಿ, லாட்ஸ் ஆஃப் புலி.
ಎಲ್ಲ ನೋಡಿದ್ದು
ஆ, பயம் இல் இல்வா?
ಏನು ಒಳಗಡೆ
ಇದಲ್ಲ.
ஓகே. தேவ்.
ಒಳಗಡೆ ಇರ್ತಾನೆ, ಹೊರಗಡೆ ಬರಲ್ಲ ಇವರು.
ஆ ஆ ஆச்சுமா.
He has seen most number of tigers he has seen.
ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும். வண்டியில் பேசலாமா? இல்லாட்டி போகிற டைம் ஆயிடுச்சுல நம்மளுக்கு கீழே, இல்லையா?
ம்
Bus last bus.
ஆ சரி, வண்டியில் உட்காந்து பேசுவோம். நீங்கள் எங்கே உட்காருவீங்க?
என்ன சொல்கிறாங்க?
அப்படி சரி சரி, அவர் பக்கத்தில் எனக்கு இடம் போட்டு கொடுத்துருங்க. ஒரு சின்ன ஷார்ட் டாக்.
இவரு இனி என்னைக்கு இங்கே இருக்கீங்களா? இங்கே
நான் இந்த கீழே இருப்பேன். அங்கே அந்த ஊர் பேருனா எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லுங்கள்.
நாளைக்கு வரீங்களா?
கார்த்தால இல்லை
நாளைக்கு நாளைக்கு மத்தியானம் வந்துருங்க.
நாளைக்கு மத்தியானமா?
கோபிசாமி இருப்பேன், நம்ம மாப்பிள்ளை க்ளீனாக அவர் நல்லா பேசுவார்.
ஆ ஆ, கோபிசாமியா?
ஆ.
ஓ, நீங்கள்
ಹಾಂ, ನೀವು உங்களும் இருங்க. ஆ ஆ
பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். இவங்கெல்லாம் சேர்ந்தா அதை எழுத்துருக்காங்க இந்த வாட்டி கரோனா டைம்ஸ்.
நல்லா நல்லா இருக்குது.
இதை சுற்றி ஒரு பிரதர்ஷனமாக ஒரு வாட்டி வந்திருக்காங்க. ஆல் ரைட், போகலாம் வாங்க.
ಏನ ಇದು?
இது கோப்ரோ குட்டி கேமரா.
ಇದು ಸ್ಟಿಕ್.
ஆ, வச்சுக்கலாம் வேணா.